Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஜிகர்தண்டா எவ்வளோக்கு விற்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஜிகர்தண்டா பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.